அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 30/4/2025 fiftyfiftyயோட கடைசி ட்ரா, 139வது ட்ரா. இந்த ட்ராவை நம்ம பார்க்க போகிறோம். இதற்கான ஒரு ஸ்பெஷலான ஒரு கணிப்பை தான் நம்ம இன்னைக்கு தேட போகிறோம், சரிங்களா? அதனால் இன்றைக்கி ஒரு விஷயங்கள் என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நாளைக்கு மே 1 உழைப்பாளர்கள் தினம். மே 1 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே லீவாக தான் இருக்கும். அந்த உழைப்பாளர்கள் தினம் அன்னைக்கு உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அன்னைக்கு ஒரு நாள் வந்து விடுப்பு, அதாவது விடுமுறை, லீவு எப்படி வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கிறதுனால நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாத்துக்கும் அமையும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் ப்ளே பண்ணக்கூடிய இந்த மாத கடைசியில் தொடங்க முடியக்கூடிய இந்த fiftyfifty ட்ராவில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னும் முடியக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. பட் அதை வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. நம்ம வீடியோவை தொடர்ந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ALL அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கான் வரும். அதை வந்து நீங்கள் ஆல் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிற சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்மளோட சேனலை நீங்கள் ரெகுலராக பார்க்கக்கூடிய நண்பர்களும் புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு அனைவருக்குமே இன்றைய நாள் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாளாகவும், மாதம் தொடக்கம் இல்லை, மாதம் முடிவுக்குண்டான ஒரு நாள். எந்த நாள் வந்து முடியுதோ அடுத்து ஒரு நாள் நல்ல ஒரு ஓப்பனிங் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நாளைக்கு ஒரு நாள் விடுமுறை என்பதால் வந்து கணிப்புகள் வந்து கிடையாது. நாளைக்கு கேரளா லாட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டுகள் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. நாளைக்கு ட்ரா இல்லை. நாளைக்கு நடைபெறக்கூடிய ட்ராவுக்கான டிக்கெட்டுகளும் அச்சிடப்படவில்லை. அதற்கான நாள் வந்து நாளைக்கு இல்லை, சரிங்களா? நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. பட் நாளைக்கு எந்த ட்ராவும் நடக்காது அப்படிங்கிறத சொல்கிறேன். அனைத்து லாட்ரி சேனல்களும் அனைத்து லாட்ரி வாங்கக்கூடியவர்களுமே கவனமாக கருத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னா, நாளைக்கு டிக்கெட்டுகள் வாங்க முடியாது, நாளைக்கு புக்கிங்கும் இருக்காது. நாளைக்கான புக்கிங் வந்து நீங்கள் செய்யக்கூடிய யாராக ஒருத்தர் செய்யுங்க, நாளைக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நம்பாதீங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். வெள்ளிக்கிழமை நடைபெறக்கூடிய 2/5/2025க்கான ஒரு சூப்பரான ஸ்பெஷல் பேட்டர்னுமே இருக்குது. அன்னைக்கு முதல் முதலாக, சரிங்களா, நிர்மல் டிராவை எடுத்துட்டு அன்னைக்கு சூப்பரான இன்னொரு டிரா கம்பெனி வந்து அன்னைக்கு வந்து 2ஆம் தேதியிலேருந்து புதுசாக தொடங்க போகிறாங்க. அடுத்த நாள், சரிங்களா, அதற்கு அடுத்த நாள் சனி வெள்ளிக்கிழமை தொடங்கி வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அப்படிங்கிற மாதிரியான ஒரு 7 நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய டிராக்கள் தொடங்க இருக்கு. அது என்னென்ன டிராக்கள் இருக்குது அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம சொல்லியிருக்கோம். நாளைக்கு வீடியோக்கள் 2ஆம் தேதிக்கான வீடியோ பதிவிட பட்சத்தில் நாளைக்கு வந்து என்னென்ன டிராக்கள் என்னென்ன நாட்களில் புதிதாக தொடங்கியிருக்காங்க, அதற்கான பரிசு தொகை எவ்வளோ இருக்குது, முதல் பரிசு எவ்வளோ, இரண்டாவது பரிசு எவ்வளவு, மூன்றாவது பரிசு எவ்வளோ அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ட்ரிக்ஸ் மாதிரி நாளைக்கு கண்டிப்பாக 1ஆம் தேதிக்கு வீடியோ போடுகிறேன். அதாவது 2ஆம் தேதிக்கான கணிப்புகளுக்கு 1ஆம் தேதிக்கு வீடியோ வரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? இன்னைக்கான கணிப்புகளுக்குள்ள நம்ம போகலாம், ஓகேங்களா? கொஞ்சம் பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க.
இப்போ நான் ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மார்க் பண்ணுறேன். அந்த இடங்களை என்னென்ன இடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த இடத்துல 720964 அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்குது. ஒரு ரெண்டு கட்டங்களில் ஒரு 6 நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மேலேருந்து பார்த்தா 3 கட்டம், கீழேருந்து பார்த்தா ஒரு 2 கட்டங்களில் 6 நம்பர் இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு அதே மாதிரி ஒரு 2 கட்டங்கள், ஓகேங்களா, 2 கட்டங்கள் இருக்குது. அதற்கப்புறம் இந்த கட்டங்களில் என்ன வரும் அப்படிங்கிற ஒரு கணிப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதனால் இந்த விஷயங்களை வந்து ரொம்ப கிளியராக நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த விஷயத்தில் பாருங்கள், இந்த இடத்துல இந்த 720964 அப்படிங்கிற ரெட் கலர் கட்டம், ஓகேங்களா, 720964ங்கிற ரெட் கலர் கட்டத்தில் என்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதற்கு முன்னாடி நமக்கு வந்து இந்த 9640 அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்த ரிசல்ட், ஓகேங்களா. 9640 28ஆம் தேதி வந்த ரிசல்ட்டு. இந்த 0423ங்கிறது 29ஆம் தேதி வந்த நேற்றைய ரிசல்ட். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல இன்னைக்கு 30ஆம் தேதி என்ன ரிசல்ட் வரும் அப்படிங்கிற கணிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த 2 நாள்கள் முடிந்த ரிசல்ட்டையும் மேலே நான் குறிப்பிட்டுள்ள அந்த red colour, blue colour, green colour இருக்கக்கூடிய அந்த கட்டங்களையும் பார்க்கிற பட்சத்தில் ஒரு விஷயங்கள் உங்களுக்கு புலப்படலாம், அதாவது தென்படலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதில் ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடை நான் சொல்லித்தரேன், இதை பாருங்கள். இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 720964 அப்படிங்கிற இந்த ரெட் கலர் கட்டத்தை எடுப்போம். சரிங்களா? 720964ங்கிற ரெட் கலர் கட்டத்தை எடுப்போம். இதில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 2 அப்படிங்கிற நம்பரை பி போர்டில் இருக்கக்கூடிய நம்பர், ஓகேங்களா. இந்த நம்பர் ஸ்லாட் வந்து XYDABCங்கிற இந்த 6 ஸ்லாட்ல நம்ம எடுக்கக்கூடிய இந்த போர்டு, ஓகேங்களா. இந்த இடத்துல இருக்கிறது XYD, ஓகேங்களா, XYD board, ஓகேங்களா. அப்போ இந்த இடத்துல இருக்கிற XY இருக்கக்கூடிய இந்த இடங்கள் நான் பிளாங்க் பண்ணுறேன். இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் வந்து 2, இந்த இடத்த நான் பிளாங்க் பண்ணுறேன், ஓகேங்களா. அதே போல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 383240 அப்படிங்கிற நம்பரில் இந்த YD board, Y போர்டில் இருக்கக்கூடிய நம்பரை 8ங்க நம்பரை நான் வந்து பிளாங்க் பண்ணுறேன், ஓகேங்களா. அதோட 854327ங்கிற நம்பரில் இந்த 5ங்க நம்பரை நான் பிளாங்க் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு என்ன தெரியுது அப்படிங்கிற விஷயத்த பாருங்கள். சரிங்களா? இப்போ கரெக்டாக பாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோ வாங்கி பார்க்குற பட்சத்தில் நல்ல விஷயங்கள் கிடைக்கும். இது போல் இந்த பேட்டர்ன்கள் க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த இடத்துல பாருங்கள், 9640 9640 அப்படின்னு ஒரு நம்பர் வருது. 9640 அப்படின்னு நம்பர் வருது. அந்த நம்பர் நம்ம எழுதி போடலாம், 9640, ஓகேங்களா. அடுத்து இதில் மீதி இருக்கக்கூடிய நம்பர் என்ன? இது வந்து ரிவர்ஸ்லேருந்து வருது, நல்லா பார்த்தீங்கன்னு தெரியும். இப்போ பாருங்கள், 4697, ஓகேங்களா. 4697 இந்த நம்பரையும் நம்ம எழுதி போடலாம். இந்த நம்பரையும் நம்ம எழுதி போடலாம். 4697 அப்படிங்கிற நம்பரையும் எழுதி போடலாம், ஓகேங்களா. அப்போ இந்த ரெண்டு நம்பர் என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த கட்டத்தில் இந்த 9640 ரெண்டு நம்பர் எழுதி போட்டோம். இந்த ரெண்டு நம்பரில் இருக்கக்கூடிய நம்பர் 9640. இந்த நம்பர் 28ஆம் தேதி வந்த ரிசல்ட் வந்து 9640 அப்படின்னு முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? சூப்பராக அந்த பேட்டர்ன் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்த விஷயங்கள்,
235.
இப்போ இருக்கக்கூடிய இந்த செகண்டாவது பேட்டர்னை பார்ப்போம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வரைக்கும் எல்லாமே 233 தரணும். போங்க. இப்போ வரைக்கும்.
இந்த பேட்டர்ன் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொறுமையாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இடையூறுகளில் மன்னிக்கவும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த நம்பரை பார்ப்போம். சரிங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த நம்பர் பார்க்கலாம். இந்த 9640 அப்படிங்கிற இந்த நம்பர் மேலே பார்த்தீங்கன்னா 9640வாக முடிஞ்சிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி முடிஞ்சிருக்கும். அடுத்து நம்ம அடுத்த பேட்டர்ன் 0423 நேற்று வந்த ரிசல்ட்டை நம்ம பார்க்குற பட்சத்தில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் கட்டத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ளூ கலர் கட்டத்தை பாருங்க, 2403. இந்த 2403 நம்ம எழுதி போடலாம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய 2403. ஓகேங்களா? 2403 எழுதி போட்டோம். இதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர் எப்படி எழுதுவோம்? ரிவர்ஸ் எழுதுவோம் இல்லையா? இந்த இடத்துல பாருங்க, 0423 அப்படின்னு எழுதி போடுறோம். இந்த 0423யும் நம்ம எழுதி போடலாம். 0423ன்னு போட்டு எழுதி போடலாம். ஓகேங்களா? இந்த 0423 எங்க ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று 0423ஆக டைரக்டாக ஒரு 4D வந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? இது ஒரு பேட்டர்னா இருக்கு, பட் நல்ல ஒரு சிறந்த பேட்டர்னா இருக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். சரிங்களா? அப்ப நமக்கு ரெண்டு விஷயங்கள் முடிஞ்சிச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 0423 அப்படிங்கிற நம்பர் முடிஞ்சிருச்சு. இந்த பேட்டர்னு ரெண்டு பேட்டர்ன் முடிஞ்சிருக்கு. மூணாவதா இருக்கக்கூடிய இந்த கிரீன் கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்கள் இன்னைக்கான கேமுக்குள்ள 6 ஸ்லாட்ல அட்லீஸ்ட் நமக்கு ஒரு 4 ஸ்லாட்ல இதற்கான ஒரு 4Dயோ அல்லது 3 டிஜிட்டோ அமைஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். பட் இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இன்னைக்கு நீங்க ப்ளே பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா, பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கனாலும் நார்மலாக ட்ரை பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய நம்பர் 83 382 382ங்கிற நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா 827ங்கிற நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணுங்க. 827 அல்லது 378 அப்படிங்கிற நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா 432 அப்படிங்கிற நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். 427ங்கிற நம்பரையும் பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். 478ங்கிற நம்பரையும் பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த 5 நம்பரை சரியாக நீங்கள் ஒரு 13 ரூபா 12 ரூபா டோக்கனில் கூட மினிமமான ப்ரைஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். பட் இதில் இருக்கக்கூடிய எண்களையும் நம்ம கரெக்டான பேட்டர்னில் எழுதி பார்க்கலாம். இப்போ மேலே இருக்கக்கூடிய ரெண்டு பேட்டர்னும் எப்படி வந்ததுங்கிறத ஆல்ரெடி பார்த்தீங்க.
இந்த இடத்துல இருக்கிற நம்பர் நம்ம எப்படி எழுதி போடுறோம்? 3274ன்னு எழுதி போடுறோம். இந்த இடத்துல வந்து என்ன எழுதி போடுறோம்? 3274ன்னு எழுதி போடுறோம். அடுத்து இருக்கக்கூடிய நம்பர் என்ன பண்ண போகிறோம்? ரிவர்ஸ் எழுத போகிறோம். 7238, 7238ன்னு எழுதி போடுறோம். 7238. இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பர் நமக்கு இன்னைக்கு கேமில் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பர் நமக்கு இன்னைக்கு டைரெக்டாக வருது அப்படிங்கிறது தெரியல. இது ஒருவேளை பாக்ஸில் வந்ததுன்னா என்ன மாதிரியான மெத்தேடு இருக்குது அப்படிங்கிறத இன்னும் ரொம்ப ஈஸியாக கணிக்க முடிகிற ஒரு ரிஸ்க் எடுத்து கணிக்க முடியக்கூடிய இன்னொரு பேட்டர்ன் நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் இந்த மார்க்கிங் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி வந்து 9640ல் 4697 ரெண்டு நம்பர் எழுதி போட்டோம். 9640ங்கிறது 9640வாக டைரெக்டாக வந்துச்சு. 2403ங்கிறதும் 0423 எழுதி போட்டோம். இந்த 2403 பாக்ஸில் வருது, பட் 0423 டைரெக்டாக வருது. அப்போ நம்ம அடுத்த கணிச்சிருக்கக்கூடிய இன்னைக்கு பேட்டர்னில் கணிச்சிருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பர் 3274ம் 7238ம் எந்த நம்பர் டைரெக்டாக வருது, அட்லீஸ்ட் எந்த நம்பர் பாக்ஸில் வரும் அப்படிங்கிறத நமக்கு ஒரு கன்ஃபியூஸ்டாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பட் இந்த விஷயத்த ரொம்ப கிளியராக இன்னொரு விஷயத்தாக நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரை ரொம்ப இம்பார்ட்டன்ட், கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க. முடிஞ்சவங்க டைரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு இன்னொரு மெத்தடும் இருக்குது, முடிஞ்சவங்க அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ ரொம்ப கிளியராக உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லித்தரேன், பொறுமையாக பாருங்கள். இந்த 9640, இந்த 9640ல் XDAB, ஓகேங்களா? 9640ல் டிஏபியில் என்ன வந்திருக்கு? 964ங்கிறது இருக்குது. சி போர்டில் 0 வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த பேட்டர்னில் இந்த இடத்துல பாருங்களேன், ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ரெட் கலர் கட்டத்தில் 964ங்கிறது டிஏபி ஆக இருக்குது. மேலே இருக்கக்கூடிய சி போர்டில் இந்த 0 இருக்கணும், அல்லது இந்த இடத்துல 7 இருக்கணும். கரெக்டுங்களா? அப்போ இந்த மாதிரி பேட்டர்னில் நம்ம நோட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இந்த இடத்துல பாருங்கள், 042 இருக்குது, 042 இருக்குது, டிஏபி இருக்குது போர்டு. ஓகேங்களா? 042ங்கிற டிஏபி இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 042 ரிவர்ஸில் 240ன்னு இருக்குது. அப்போ இந்த இடத்துல இருக்கிற 2430ன்னு வரணும், அல்லது 2403ன்னு வரணும், அல்லது 0423 அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நம்பர் வரணும். அதெல்லாம் வந்து நமக்கு இந்த இடத்துல 0423 நேற்று வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அதற்கு பிறகு இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்பர் டிஏபியாகத்தானே வரணும். இந்த 327 327ங்கிற நம்பர் டிஏபியாக வரணும். அப்போ அந்த 327ங்கிறது டிஏபியாக இருந்தால் ஒருவேளை அந்த நம்பர் பாக்ஸில் வந்துச்சுன்னா வாய்ப்புகள் மாறலாம். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்பர் இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸில் க்ளோஸ் ஆகலாம். அப்போ இந்த 327ங்கிற நம்பர் இந்த இடத்துல 327ஆக டைரெக்டாக வந்து 4ங்கிற சி போர்டோ அல்லது 8ங்கிற சி போர்டோ முடிஞ்சதுன்னா இந்த ரெண்டு நம்பர் கண்டிப்பாக ஒரு 4Dயாக அமையலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு மெத்தட் இருக்குது. இந்த 327 சொன்னோம் இல்லைங்களா, இந்த 327 பாக்ஸில் வந்தா இந்த 327 பாக்ஸில் வந்தால் இந்த இடத்துல என்ன பேட்டர்ன் வரலான்னு பார்த்தீங்கன்னா 4Dயில் எழுதும்போது 3274 எழுதணும், அடுத்து 7238 எழுதணும். ஓகேங்களா? அடுத்தது 3724 எழுதலாம். இந்த 3274ல் இந்த 4ங்கிறது சி போர்டாக செட் பண்ணிட்டோம். அதனால் வந்து 327 மட்டும் பாக்ஸ் போடுறோம். ஓகேங்களா? அப்படி எழுதும்போது இந்த இடத்துல வரக்கூடிய எண்கள் 6 நம்பர். ஓகேங்களா? அப்போ இந்த 723ங்கிறத மட்டும் பாக்ஸ் போடுறோம், சி போர்டில் 8 அப்படிங்கிற நம்பரை வைக்கிறோம். அப்போ இந்த இடத்துல பாக்ஸ் போடும்போது 7238, 7328, 2738, 2378, 7238, 7328. ஓகேங்களா? இந்த 12 நம்பர் வருது. முடிஞ்சவங்க ஒரு 12 ரூபா, சாரி 20 ரூபா 25 ரூபா டோக்கனில் 1 லட்ச ரூபா ப்ரைஸுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரி கூட கேம் வந்து ஒரு பாக்ஸில் ட்ரை பண்ணி கூட இந்த எக்ஸ் டிஏபிஎலோட நம்பரை வந்து பாக்ஸில் கூட வைக்கலாம். அதனால் இந்த நம்பர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்குது. இதில் மேக்ஸிமம் 3 டிஜிட்டாக ட்ரை பண்ணக்கூடியவங்க இந்த நம்பரில் இருக்கக்கூடிய டி போர்டு எடுத்தால் 274, 724, 374, 734, 324, 234. நேற்று வந்த ரிசல்ட்டு 432. நேற்று வந்த ரிசல்ட்டு 432. அப்போ இன்றைக்கும் ரம்மி வர்றதுக்கான சான்சஸ் இருந்ததுன்னா 324 ஆக அல்லது 234 ஆக ரம்மி வரலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா 238, 328, 738, 378, 238, 328 அப்படிங்கிற நம்பராக வரலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல நல்லா கவனமாக, இந்த இடத்துல நல்லா கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்பரை சரியாக நான் வந்து எழுதி போட்டிருக்கேனா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுங்கள். சரிங்களா? 723274, 3724, 2374, 2734, 7324, 7234 அப்படிங்கிற நம்பர் எழுதி போட்டிருக்கேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா 7238, 7328, 2738, 2378, 7238, 7328. அதாவது ஒரே நம்பரே ரெண்டு ரெண்டு முறைகள் எழுதி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த இடத்துல இருக்கக்கூடிய பேட்டர்ன்களில் ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் ஆகிருக்கு. பட் நான் எழுதி போடுறத கொஞ்சம் தவறாக எழுதி போட்டிருக்கேன். 723 பாக்ஸ் போடுங்க, 8 சி போர்டாக வையுங்க. ஓகேங்களா? 723 பாக்ஸ் போடுங்க, 8 சி போர்டாக வைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த எண்களில் கொஞ்சம் சரியாக நீங்கள் கணக்கு வச்சு எழுதுங்க. நான் வந்து டி போர்டில் 3 செட் பண்ணாமல் டி போர்டில் திரும்ப எகைன் வந்து 7 செட் பண்ணியிருக்கேன். அதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் சரியாக பயன்படுத்தி பாருங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். எகெயின் வந்து நம்ம ஃபாலோப்பில் 5050, 7525, 6040, 7030 அப்படிங்கிற நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு செட்டு 1730வும் 888, அதாவது ஆல் 8, நாலுமே 8 அப்படிங்கிற நம்பர் கூட வரதுக்கான சான்சஸ் இருக்கலாம் இன்னும் 2-3 நாட்கள். ஓகேங்களா? இந்த நம்பரை ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? அப்போ இந்த நம்பரில் இருக்கக்கூடிய எண்களை கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இதை உங்களுக்கு பயன்படக்கூடிய விஷயங்களாக அமையலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? மேலும் இந்த இடத்துல வந்து நம்ம எழுதி போட்ட இந்த ரெண்டு நம்பர் 7238 இல்லைங்களா, 7238 7238 நான் உங்களுக்கு எழுதி போடுறேன். அந்த நம்பரை பாருங்கள், 7238 7328 2738 2378 3728 3278. இந்த நம்பரை தான் நான் அந்த இடத்துல தவறுதலாக எழுதியிருந்தேன். இந்த நம்பரை சரியாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த நம்பர் தான் அது, கொஞ்சம் கிளியராக செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கொடுத்த பேட்டர்ன்கள் என்னென்ன இருக்குது, அந்த பேட்டர்னில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை இவ்வளோதான். இன்னைக்கான பேட்டர்ன்கள் முடியுது. பட் இதை கொஞ்சம் கிளியராக நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு இந்த விஷயங்களை நீங்கள் ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தினம், இனிய உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்து கொண்டுக்கிறேன். மேலும் வந்து இன்னைக்கான வீடியோக்கள் முடிகிறது. நாளைக்கான டிராக்கள் எதுவும் நடக்காது. கேரளா லாட்டரியில் லாட்டரி விற்பனையும் இல்லை, டிக்கெட்டுக்கும் அச்சிட போவது கிடையாது. பட் நாளைக்கு ஒரு நாள் விடுமுறை என்பதை மனதில் கருத்து கொண்டு விளையாடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை நடைபெறக்கூடிய புதிய டிராலிருந்து 2 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராக்கள் ரிசல்ட்டுகள் கிடைக்கும். 2 மணிலேருந்து 2:08, 2 மணிலேருந்து 2:08. புக்கிங் செய்ய விருப்பம் உள்ளவர்கள் 1 மணிலேருந்து 1:50க்குள்ளாக புக்கிங் செய்து கொள்ளுங்க. ஏன்னா இனிமேல் 2ஆம் தேதியிலிருந்து 3 மணிக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய புக்கிங் வந்து கிடையாது. புக்கிங் பண்ணக்கூடிய விஷயங்கள் இல்லை. அதனால நாளையிலிருந்து, அதாவது நாளைக்கு ஒரு நாள் விடுமுறை, வெள்ளிக்கிழமையிலிருந்து நடைபெறக்கூடிய விஷயங்கள்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் வந்து 2 மணியுடன் முடிவடைகிறது. அந்த விஷயத்தை கருத்தில் கொண்டு செயல்படுங்க அப்படின்னு சொல்றேன். அனைவருக்கும் இன்றைய பொழுது நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு விஷயமாக நடக்கணும், நல்ல ஒரு வினிங்கையும் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நான் மனசில் கொண்டு கடவுளை பிரார்த்திக்கிறேன். நீங்களும் அதே போல பிரார்த்தனை பண்ணுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.